அனைவருக்கும் வணக்கம். இசைஞானி இளையராஜா அவர்கள் Symphony என்ற இசையை லண்டனில் உள்ள அப்போலோ அரங்கில் அரங்கேற்றம் செய்தது உல உலகளவில் மிகப்பெரிய கவனத்தை பெற்றுள்ளது. அதுக்கு காரணம் என்னவென்றால், இந்தியாவின் முதல் Symphony இசை மேதை இளையராஜா. அது மட்டுமல்லாமல் ஆசிய கண்டத்திலேயே முதல் Symphony இசை மேதை இளையராஜாவாகிறார். அதனால் அது மிகப்பெரிய ஒரு செய்தியை அனைவருக்கும் தந்துள்ளது. அதாவது இன்கிரெடிபிள் இந்தியா என்று சொல்வது போல தற்பொழுது இவர் இன்கிரெடிபிள் இளையராஜா என்ற அளவுக்கு உலக அளவில் உயர்ந்துள்ளார். பொதுவாகவே ஒரு பாடலுக்கு இசை முக்கியமா, அந்த பாடல் வரிகள் முக்கியமா என்று ஏற்கனவே ஒரு விவாதம் நிகழ்ந்தது. அப்பொழுது இளையராஜா சொன்னது என்னவென்றால், எந்த ஒரு பாடலுக்கும் இசையே முக்கியமானது, இசையே அதன் ஆன்மா என்று சொல்ல பொழுது விவாதம் நடந்தது. அது ஒருபுறம் இருக்க, இப்போ Symphony என்பது என்ன, Symphony என்பதை எப்படி வரையறுத்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. காரணம் என்னவென்றால், ஒரு பாடலுடன் இசை கேட்கின்ற பொழுது அந்த இசையின் ஆழம் என்ன, அந்த இசையை மட்டும் எப்படி ரசிப்பது என்பது பலருக்கு அறியாமலேயே சென்று விடுகிறது. ஆனால் ஒரு பாடல் இல்லாமலேயே ஒரு கதையை அல்லது ஒரு நிகழ்வை அல்லது ஒரு சம்பவத்தை இசை வடிவத்தின் மூலமாக மட்டுமே வழங்கி அதை உணர வைப்பது தான் Symphony என்பது. இது சாதாரண காரியம் இல்லை, ஒரு அசாதாரணமான ஒரு காரியமாகும். இதற்காக சில வரைமுறைகளை வைத்திருக்கிறார்கள். அதாவது பதினாறாம் நூற்றாண்டு வரையில் இசையும் பாடலும் மட்டுமே ஒன்றாக கலந்து இசைக்கப்பட்டன. ஆனால் அதை மாற்றும் விதமாக இசையை மட்டுமே வைத்து நாம் தனியாக கேட்க வேண்டும், அதன் மூலமாகவே ஒரு கதையோ ஒரு நிகழ்வையோ நாம் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த Symphony என்பது பாடல் இல்லாமல் இசையை மட்டுமே கேட்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் Symphony. இந்த Symphony உருவாக்கியது யார் என்றால், ஃபாதர் ஆஃப் Symphony என்று அழைக்கப்படுவர் ஜோசப் ஹைடன் என்பவர். இவர் பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர்தான் முதன் முதலாக ஒரு Symphony என்ற ஒரு இசையை உருவாக்கி தந்தவர். இவர் யார் என்றால், Symphony இசையில் மிகவும் புகழ்பெற்ற அனைவரும் அறிந்த பீத்தோவன் என்ற மிகப்பெரிய இசைக்கலைஞருக்கும் மொசார்ட் என்ற இசை இசைக்கலைஞருக்கும் இந்த ஜோசப் ஹைடன் தான் குரு என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகுதான் இவர்களெல்லாம் இசையமைத்து Symphony என்ற ஒவ்வொரு காலத்திற்கேற்ப புதிய வடிவத்தை தந்தவர்கள். அதேபோல இந்த நவீன காலத்துக்கு ஏற்ப இளையராஜாவும் ஒரு Symphony என்ற புதிய இசை வடிவத்தை தந்துள்ளது நம் இந்தியருக்கு அனைவருக்கும் பெருமை. அதேபோல் அவர் தமிழகத்திலிருந்து சென்றுள்ளதால் தமிழகத்துக்கு பெருமை. அது பண்ணைபுரத்திலிருந்து புறப்பட்டு சென்னையிலே வந்து பல்வேறு ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மேல் இசையமைத்து அதன் பிறகு சர்வதேச அரங்கில் ஒரு Symphony இசை மாமேதையாக முதல் இந்தியராகவும் முதல் ஆசிரியராகவும் விளங்குவது அனைவருக்குமே பெருமைக்குரிய விஷயமாகும். அது மட்டுமல்லாமல் அவர் ஏற்கனவே இதற்கான முயற்சியை மேற்கொண்டவர். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு how to name it என்ற ஒரு இசையை அவர் வெளியிட்டார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டிலும் நத்திங் பட் விண்ட் என்ற ஒரு இசை தொகுப்பை வெளியிட்டார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் திருவாசகத்தை மேற்கத்திய இசையில் வாசி காண்பித்தார். இதையெல்லாம் அவர் சிம்பனியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக Symphony என்பது என்னவென்றால் முழுக்க முழுக்க மேற்கத்திய இசைக்கருவிகளை மட்டுமே வைத்துக்கொண்டு இசைக்கப்படுவது. அதில் வேறெந்த நாட்டினுடைய இசைக்கருவி இசைக்கக்கூடாது. இதுதான் சிம்பனியின் ஒரு வரையறை. காரணம் என்னவென்றால் Symphony என்பது ஆங்கிலேயர்களின் கிளாசிக்கல் மியூசிக், அவர்களுடைய மிகப்பெரிய பாரம்பரிய இசையாக கருதப்படுவதால் மேற்கத்திய இசைக்கருவிகளை மட்டுமே கொண்டு இவை வாசிக்கப்பட வேண்டும். அதில் பல வகையான கருவிகள், அதாவது வயலின், ட்ரம்பட், புல்லாங்குழல், நரம்பு கருவி கருவிகள், தோல் கருவிகள், தாளவாத்தியங்கள் என்று குறைந்தது ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட வாத்தியங்கள் இருக்க வேண்டும். ஒவ்வொருவரு கலைஞருக்கும் ஒவ்வொரு வாத்தியத்திற்கும் இசை நோட்ஸ் எழுதப்பட வேண்டும். அதாவது நூற்றுக்கு மேற்பட்ட இசைக்கலைஞர்கள் இதை வாசிப்பார்கள். ஒவ்வொரு இசைக்கலைஞருக்கும் நோட்ஸ் தர வேண்டும். அதேபோல் இவர்கள் அனைவரையும் எப்படி வாசிக்க வைப்பது என்பதும் வரையறுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு இசை வடிவம் எப்பொழுது Symphony என்று அழைக்கப்படுகிறது என்றால் எத்தனை இசைக்கருவிகள் பயன்படுத்த வேண்டும் என்று வரையறை உள்ளது. குறைந்தபட்சம் ஒரு முப்பது இசைக்கருவிகள் பயன்படுத்தப்பட வேண்டும். அதேபோல் எவ்வளவு இசைக்கலைஞர்கள் அந்த இசைக்கருவிகளை வாசிக்க வேண்டும் என்றால் குறைந்தது எண்பதிலிருந்து நூற்றி இருபது நூற்றி முப்பது இசைக்கலைஞர்கள் அதை வாசிக்க வேண்டும். அது எவ்வளவு நேரம் இசைக்கப்பட வேண்டும்? குறைந்தபட்சம் இருபது நிமிடங்கள் அவை இசைக்கப்பட வேண்டும். இந்த வகையில் இசைத்தால் மட்டுமே அவை Symphony ஆர்கெஸ்ட்ரா என்று அழைக்கப்படும். அது இல்லாமல் ஏதோ ஒன்று தவறினாலும் அது வழக்கமான சேம்பர் ஆர்கெஸ்ட்ரா என்ற பிரிவில் தான் வரும். எனவே இதை பூர்த்தி செய்ய வேண்டும். அப்படி என்றால் இந்த Symphony எப்படி உருவாக்குவது என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. அதாவது நான்கு விதமாக Symphony இசையானது இசைக்கப்படுகிறது. அது எந்தெந்த வகை, அதாவது நான்கு பகுதிகள் Symphony இசையில் இருக்க வேண்டும். அவை உதாரணமாக ஒரு கதையை சொல்ல வேண்டும், ஒரு திருமணத்தை சொல்ல வேண்டும், ஒரு சம்பவத்தை சொல்ல வேண்டும் என்றால் அதை நான்கு பகுதிகளாக பிரித்து விடுவார்கள். பிரித்துவிட்டு முதலில் வருகின்ற இசைக்கு பேர் சொனாட்டா. அதாவது ஒரு மிதமான ஃபாஸ்ட் மூமெண்ட் இசையானது இசைக்கப்படும். அதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு வருகின்றவர்கள் துவக்கத்தில் வருகின்ற பொழுது வருபவர்களை வரவேற்க மிகவும் கோலாகலமாக உற்சாகமாக எப்படி வரவேற்க வேண்டுமோ அந்த வகையில் இசை வடிவம் மிக உற்சாகமாகவும் வேகமாகவும் அங்கே இருக்க வேண்டும். இது முதல் பகுதி. இரண்டாவது பகுதி ஸ்லோ ஸ்லோ மூமெண்ட் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது நிகழ்ச்சி துவங்குவதற்கு முன் முன்பு இசைக்கப்பட்ட பிறகு அனைவரும் நிகழ்ச்சிக்கு வந்து விடுகிறார்கள். வந்த பின்பு அந்த நிகழ்ச்சியானது எப்படி நடக்கும் என்றால் மெலோடியஸ் சாங், அதாவது மெலோடியஸாக ஒரு இனிமையான நிகழ்வாக அந்த நிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்று அதற்கேற்ப இசைக்கருவிகளை அவர்கள் வாசிக்க வேண்டும். அப்படி மெலோடியஸ் அதிகமாக வாசிக்கப்படுகிறது. மூன்றாவது பகுதியாக அதாவது செர்ஜோ என்று அழைக்கப்படும் நடன இசை எப்படி இருக்க வேண்டும், அதாவது ஒரு மகிழ்ச்சியாக சூழ்நிலையில் நடனம் ஆடினால் எவ்வாறு ஆடுவார்கள் என்ற வகையிலே அந்த இசையானது அங்கு வழங்கப்பட வேண்டும். இவை அனைத்தும் இசைக்கருவிகள் மூலமாக மட்டுமே அவர்கள் ஒரு மனதிலே காட்சிப்படுத்தல் ஏற்படுத்துவார்கள். அதில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இசையானது மிக இனிமையாக, அதே நேரத்தில் ஒரு டான்ஸ் எப்படி இருக்குமோ அதற்கேற்ப அந்த இசை இசைக்கப்படுகிறது. நான்காவது பாகமாக த சொனாட்டா ரோண்டா ஃபார்ம் என்று துவக்கத்திலிருந்து பிறகு ஸ்லோவாக செர்ஜோ என்ற நடனமும் கடைசியில் அனைத்துமே இணைந்த வகையில் ஒருங்கிணைத்த வகையில் மிகவும் பரபரப்பான ஒரு இசை எப்படி இருக்கும், ஒரு அல்லது பதட்டமான சூழ்நிலையில் இசையானது எப்படி இருக்கும், அந்த வகையில் அந்த சிம்பனியில் உச்சக்கட்டமாக அந்த இசையானது மேலே கொண்டு செல்ல வேண்டும். அப்படி அந்த உச்சக்கட்டம் அடைந்த பிறகு மெதுவாக அந்த இசையை கீழே கொண்டு வந்து அப்படியே நிறுத்துகின்ற பொழுது அந்த இசையை கேட்பவர்கள் அனைவருமே அதில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கு கொண்ட பொழுது அவருடைய உள்ளமும் உணர்வுகளும் ஒன்றிணைந்து தன்னை அறியாமலேயே அவர்கள் அதில் அந்த இசையில் ஐக்கியமாக வேண்டும். அப்படிப்பட்ட இசையை அமைப்பதுதான் Symphony என்று இவை வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் இன்னும் இதுவரை இந்தியாவில் இளையராஜாவுக்கு முன்பும் சரி, ஆசியாவில் இளையராஜா முன்பும் சரி, யாராலும் அப்படிப்பட்ட வடிவத்தை தர முடியவில்லை. எனவேதான் முதன் முதலாக இந்தியாவில் முதல் Symphony இசை மேதையாகவும் ஆசிய கண்டத்தின் முதல் Symphony இசை மேதையாகவும் இளையராஜா தற்பொழுது உயர்ந்துள்ளார். இப்படிப்பட்ட Symphony என்பது மேற்கத்திய கிளாசிக்கல் இசை முழுதும் அதில் இருக்கும். ஒவ்வொரு இசைக்கலைஞருக்கும் ஒவ்வொரு நோட்ஸானது தரப்பட வேண்டும். இந்த வகையில்தான் அவை இசைக்கப்படுகிறது. இந்த இதை இசைத்தவர் யார் என்றால் ராயல் பிலிமோ பிலர்மோனிக் என்ற ஆர்கெஸ்ட்ரா தான் இந்த இசையை மேடையிலே இசைத்தது. அவர்கள்தான் அனைவரையும் அவருடைய கையசைப்புக்கேற்ப இந்த இசையான இசைக்கப்பட்டு அனைவராலும் மிகப்பெரிய அளவில் பாராட்டுகளை பெற்றுள்ளது. அதாவது ஒவ்வொரு இசைக்கலைஞரின் கருவியிலிருந்து ஆழ்ந்து இருக்கின்ற அடர்ந்திருக்கும் சத்தங்கள் ஒவ்வொன்றாக விடுதலை பெற்று வெளியே வருகிறது. அப்படி வருகின்ற பொழுது ஒரு இசை கோர்வையை அதை சேர்த்து அடர்வான அந்த இசையை மெல்ல மெல்லமாக காற்றில் கலந்து அதை அப்படியே வியாபித்து கேட்பவரை ஆட்கொண்டு தன்மயப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட தன்மயப்படுத்தல் தான் அந்த உணர்வை ஏற்படுத்துவது தான் Symphony இசை என்று சொல்லப்படுகிறது. அப்படி ஒவ்வொரு இசையும் உயிரின் ஒவ்வொரு செல்லாக பயணித்து உணர்வின் நரம்புக்குள் அலைவாயும். அதற்கு மேல் அந்த இசையின் வசம் கேட்பவர்கள் தம்மை ஒப்படைத்து விட வேண்டியதுதான், அதிலேயே மயங்கி விடுவார்கள். அப்படிப்பட்ட இசையைத்தான் இசைஞானி இளையராஜா அவர்கள் அந்த மியூசிக்கல் நோட்ஸை முப்பத்தி நான்கு நாட்களில் எழுதி அதை சமர்ப்பித்து தற்பொழுது அரங்கேற்றம் வெற்றிகரமாக அரங்கேற்றமானது செய்யப்பட்டுள்ளது. அது அது மட்டுமல்லாமல் இந்த இசையானது இன்று உலகளவில் மிகப்பெரிய புகழை பெற்றிருக்கிறது. இசைஞானி இளையராஜா என்பவர் தற்பொழுது Symphony இளையராஜா என்ற வகையில் அறியப்படுகிறார். ஆம், இன்கிரெடிபிள் இந்தியா என்பது போல இன்கிரெடிபிள் இசைஞானி என்று தற்பொழுது இவர் அனைவராலும் அழைக்கப்படுகிறார்கள். எப்படி father of symphony Joseph Haydn இருந்தது போல அவருடைய சீடர்களாக இருந்த மொசார்ட், பீத்தோவன் என்ற வரிசையில் இசைஞானியாக இளையராஜா அவர்கள் Symphony இசை மேதையாக சேர்ந்திருப்பது இந்தியர் அனைவருக்கும் மிகப்பெரிய பெருமையை சேர்க்கிறது.